ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ரகுராமனியும் சிவராமனையும் வந்து பஞ்சாயத்துக்கு வந்து கூப்பிட்றாங்க. அந்த ஊரில் இருக்கிற பெரிய மனுஷங்களாம். சரி நாங்கள் வந்துடுறோம், கதிர்னால இன்னமும் எவ்வளோ அசிங்கத்தை தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம் தெரியவே இல்லை. ஆல்ரெடி அவன் தனா கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டான்னு சொல்லி பஞ்சாயத்தில் வந்து நிற்க வச்சாங்க. ஜானகி பேச்சை கேட்டுட்டு தனா வந்து இந்த மாதிரி முடிவெடுத்தா. தனா நீ என்ன நம்புறேன்னு நான் நினைக்கிறேன், நான் என்ன முடிவு எடுத்தாலும் நீ கட்டுப்படுவேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு தனா கிட்ட எந்த வார்த்தையும் கேட்காம அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம் பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே, அண்ணே என்ன நடக்க போகுதுன்னு நினச்சாலே வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணே, கதிர் பையனால் இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு நான் எதிரே பார்க்கலன்னு சொல்லி சிவராமன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து கதிர் வந்து இது மாதிரியெல்லாம் தப்பெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டான், அவன் நம்ம வீட்டு பையன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து, ஏய் சிவராமா சும்மானு இரு, எதுவாக இருந்தாலும் வந்து குருவரன் வந்து சொல்லட்டும், நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் எப்படிடா ஆதாரம் வந்து அங்கே போகுங்கிற மாதிரி கேட்குறாங்க. பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறாங்க. எப்படி இருந்தாலும் கதிர் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்கிற விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணது நான் தான். அப்படி இருக்கும்போது நிச்சயம் ரகுராம் நான் நினைக்கிறத மட்டும்தான் வந்து நீ பேசுவேங்கிற மாதிரி புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் எல்லாரும் வந்து இந்த பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம ரகுராம் எதுவும் பேச முடியாமல் கோவப்பட்டு நின்னா மட்டும் என்ன அர்த்தம்? விளக்கத்தை சொல்கிறது, நீங்கள் வந்து காசு பணம் ஏகப்பட்டதெல்லாம் இந்த ஊருக்கு நல்லது செஞ்சுருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் இது செஞ்சதுனால உங்கள் மேலே இருந்த மதிப்பு மரியாதையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதுக்கும் எங்களுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக எங்ககிட்ட வந்து இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சிவராமன் வந்து பேசும்போது, என்னது சம்மந்தம் இல்லையா? கதிர் யாரோட மாப்பிள்ளை சொல்லுங்க பார்ப்போம், ரகுராமோட மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு மூச்சுக்கு முந்நூறு வார்த்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ தான் வந்து ரகுராம் வந்து கோவப்பட்டு கதிரை வந்து வீட்டை விட்டு துரத்துவாங்க, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி, பசுபதி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க மாப்பிள்ளை பண்ண தப்புக்கு நிச்சயம் வந்து ரகுராம் தானே பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினைக்கிறீங்க, எனக்கும் அவனுக்கும் தான் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்ல, என்ன சொல்கிறீங்க, சம்மந்தம் இல்லைன்னு எப்படி உங்களால் வந்து பேச முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க சொல்கிறதும் நியாயமாக தானே இருக்குங்கிற மாதிரி நாலஞ்சு பெரிய மனுஷங்களும் சொல்கிறாங்க. இப்போ என்ன, தனாவோட புருஷனாக இருக்கிறனால மட்டும்தான் அவனுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஆமாங்கிற மாதிரி அந்த இடத்துல பசுபதியும் மகாலிங்கமும் நக்கலாக வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. சரி நான் இப்போ ஒரு முடிவு எடுக்கிறேன், என் பொண்ணு என் வார்த்தைக்கு வந்து கட்டுப்படுவான்னு எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஏன் மாப்பிள்ளைன்னு நீங்கள் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கீங்களே கதிரை, அவன் இன்னிலேருந்து இந்த நொடியிலேருந்து ஏன் மாப்பிள்ளையெல்லாம் கிடையாது, தனாவும் அவனும் இனிமேட்டு கணவன் மனைவி கிடையாது. வாய் வார்த்தையாக சொன்னால் எப்படிப்பா, இது எல்லாம் தனா வந்து சொல்லணும், நீ சொன்னால் எல்லாரும் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து இக்க வச்சு பேசுகிறாங்க. நான் சொன்னால் என் பொண்ணு கேட்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலில் வச்சு அவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரித்து வைக்கிறதுக்கான ஏற்பாடை எல்லாத்தையும் வந்து நானே வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ரகுராம், நீ ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட முடிவெல்லாம் எடுத்திருக்க. அது எல்லாத்துக்கும் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அதுக்கு எதிரான முடிவு தான் எடுத்திருக்காங்க. நீ முதல் மரியாதை ஆசைப்படலைன்னு சொல்லுவ, ஆனால் ஜானகி வந்து நிற்பாங்க. அந்த வீட்டில் ரகுராம் எடுக்கிற முடிவோட ஜானகி எடுக்கிற முடிவு தான் வந்து எப்போதும் வந்து நிரந்தரமாக இருக்குது. ரகுராமுக்கே அந்த வீட்டில் மரியாதை இல்லைன்னு சொல்லி சபையில் வந்து ரகுராம் வந்து அசிங்கப்படுத்தணும்னா நான் சொல்கிறது தான் முடிவு, மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது, என் பொண்ணு என் பேச்சை மட்டும்தான் கேட்பாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து அரசல் பரசலாக வந்து தனாக்கு வந்து கேட்டது போல இருக்குது. அங்கே இருக்கிற யாரோ ஒருத்தவங்க ஃப்ரெண்டு வந்து இருக்காங்க. தனா கிட்ட வந்து இதை ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க. தனாக்கு தூக்கி வாரி போட்டுருது. கதிரை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா. நான் எப்படி உங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவேன்னு இத்தனை நாளாக நினச்சனோ அதே மாதிரி தான் நான் இனிமேட்டு கதிரோட மனைவி, அவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்கள் அம்மா சொன்னதுக்கான ஆயிரம் அர்த்தம் எனக்கு இப்போ தான் புரியுதுங்கிற மாதிரி தனா ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம வந்து வீட்டோட மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி சொல்லியே வந்து கதிரையும் தனாவையும் பிரித்து வச்சுட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த விஷயம்லாம் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தனாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பசுபதி அந்த டீம்லாம் வந்து அப்படி தான் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. முடிவை எப்படி இருந்தாலும் தனா கிட்ட வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து தனாவோட ஃபேஸ் வந்து மாறி இருக்கிறத நிச்சயம் ரகுராம் வந்து நோட் பண்ணுவாங்க. ஜானகி, மாயா எல்லாரும் சேர்ந்து செமையாக வந்து ரகுராமை வந்து வெளுத்தெடுக்க போகிறாங்க. யாரை கேட்டு என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து நீ எல்லாம் இப்படி முடிவெடுத்துட்டு வந்த, ஏன் கிட்ட கேட்கணுங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து ஆவேசமாக வந்து பேசுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.